வேணாம். ஆ,
நடிகர் ஜீவன் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். அமெரிக்காவில் செட்டிலான தொழிலதிபர் நடிகர் ஜீவன்.
யார் thiruttu payale jeevan வந்து தொழிலதிபரா?
thiruttu payale ஹீரோ ஜீவன் தொழிலதிபர்.
ஓ, thiruttu payale ஹீரோ ஜீவன் தொழிலதிபர். ஆ, யார் சொன்னா?
ஆமாம், அப்படித்தான் வீடியோவில் சமூக வலைதளத்தில்.
சமூக வலைதளத்தில். சமூக வலைதளத்தில் தான் என்னென்னமோ போடுறாங்களே.
அது உண்மையா இல்லையா சார்?
உண்மையா இல்லையா? சஸ்பென்ஸாக பேசுவோம். ரிட்டையர் ஆன நடிகைகள் இருக்காங்கல்ல, அப்புறம் யாரையா ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஆமாம்.
அது யார், என்ன, எங்கேருந்து அந்த ஆள், எங்கேருந்து வந்தான், எந்த விதமான தகவலும் யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு ஆளை காமிச்சு, அதாவது வந்து துபாய் தொழிலதிபரை மணந்தார் அப்படின்னு போடுவாங்க. அங்கே போய் நீ பார்த்தீங்கன்னா தான் அவர் வந்து தொழிலதிபரா தோலதிபரான்னு தெரியும். அதாவது சாயந்தரமா வந்து சோழிங்கநல்லூரை தாண்டி ஈசிஆர் ரோட்ல ஃபர்ஸ்ட் டோலா தான்.
ஆமாம்,
அந்த டோல் கிட்ட நீ போனேன்னா ஜீவன் வந்து ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல கேஷுவலாக நின்றுட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டிருக்கான், சார் சார் thiruttu payale jeevan தான் நீங்க? naan avan illai அப்படின்னு இருக்கார்.
சார் மிரட்டல் நாயகனுக்கு வந்த சோதனை இதுங்கிற மாதிரி இருக்கு.
இவர் வந்து பட்டத்துக்கு பேர்ல பார்த்தீங்கன்னா அதாவது மிரட்டல் நாயகன் ஜீவன் அப்படின்னு போடுவார், போட சொல்லுவார்.
ஜீவன் வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணுவார், எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குங்கிற மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம், அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் இருக்குது ஜீவன் மேட்டரில். அது என்ன அப்படின்னா, சாயந்தரம் ஆறு மணி ஆனால் பட்டையை போட்டுருவார்.
யாருக்கு? ப்ரொடியூசருக்கா? மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா மேசகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இவர் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்தோடனே இவருக்கு தமிழ் சினிமாவே சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது காக்கா காக்கா படம்லாம் பார்த்துட்டு, நான் சூர்யா சார் சொல்ல சார், காக்கா காக்கா படம் பார்த்துட்டு இவருக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொண்டாடினாங்க.
ஆ ஓகே.
நான் ஜீவன் அவர்களை பற்றி சொல்கிறேன். சமீபத்தில் பார்த்தா சார்,
யார் ஜீவன்? ஓ, அந்த ஜீவன் இல்லாத நடிகர் ஜீவன். ஆ ஓகே ஓகே.
அது அது இல்லை சார், ஜீவன் சார், நடிகர் ஜீவன் அவர் வந்து சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஆ ஆ ஆ வேண்டாம் வேணாம். ஆ ஆ நடிகர் ஜீவன்.
அமெரிக்காவில் செட்டிலான தொழிலதிபர் நடிகர் ஜீவன் அப்படின்னாங்க. என்னடா அது, அமெரிக்காவில் நெப்போலியன் வீட்டு பக்கத்துலேயே நானூறு ஏக்கர் லேண்ட் வாங்கி I T company ஆரம்பிச்சிட்டாரா, எப்படி ஜீவன் எப்போ அங்கே போனார் அப்படின்னு ஒரு டவுட் வந்துடுச்சு. ஏன்னா சம் அவர் ட்ரக்ஸில் அடிக்ட் ஆகி பட வாய்ப்புகள்லாம் இழந்து ஒரு மூச்சு போனார், மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்தாரு, மறுபடியும் காணாம போயிட்டார். திடீர்னு பார்த்தா தொழிலதிபராக வலம் வரும் ஜீவன் அப்படின்னு அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இப்போ உங்களுக்கும் ஜீவனுக்கும் வந்து ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது, ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குன்னு தெரியும். இப்போ இந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்ல, ஆயிரம் கோடிக்கு அதிபரான ஜீவன் அமெரிக்காவில் வலம் வருகிறார் அப்படின்னா ஒரு செய்தி வந்துச்சுல, உண்மையா உண்மையிலே அங்கே போய் செட்டில் ஆயிட்டாரா, என்ன ஆச்சு, திடீர்னு எப்படி அமெரிக்கா போனார் சார்?
யார் thiruttu payale jeevan வந்து தொழிலதிபரா?
thiruttu payale ஹீரோ ஜீவன் தொழிலதிபர்.
ஓ, thiruttu payale ஹீரோ ஜீவன் தொழிலதிபர். ஆ, யார் சொன்னா?
ஆமாம், அப்படித்தான் வீடியோவில் சமூக வலைதளத்தில்.
சமூக வலைதளத்தில் சொல்கிறாங்க. சமூக வலைதளத்தில் தான் என்னென்னமோ போடுறாங்களே.
அது உண்மையா இல்லையா சார்?
உண்மையா இல்லையா? சஸ்பென்ஸாக பேசுவோம்.
என்ன சார் நைட்டு எட்டு மணிக்கு பேய் இருக்கா இல்லையா இந்த கிராமத்தில் வாங்க பார்க்கலாங்கிற மாதிரி சொல்றீங்க. ஏன்னா ஜீவனோட உங்களுக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு.
இல்லை இல்லை, ஆமாம்மா, ஜீவனோட ஒரு தொடர்பு இருப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஜீவன் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அதாவது வந்து ஒரு அஞ்சாறு வயசுலேருந்தே ஜீவன் எனக்கு ரொம்ப பழக்கம். எப்படி பழக்கம் அப்படின்னா, ஜீவன் வந்து லாயர்ஸ் காலனின்னு ஒரு காலனியில் இருந்தார். அந்த காலனியில் தான் நாங்களும் இருந்தோம். ஜீவனுடைய எதிர் ஃப்ளாட்டில் நாங்கள் இருந்தோம். ஓகேவா? ஸோ சின்ன வயசில் ஒன்றா விளையாடுறது, ஒன்றா ஸ்கூலுக்கு போகிறது, நிறையா வாடா போடான்னு பேசுறது, ஐஸ்கிரீம் வாங்கி திங்கிறது, இந்த மாதிரி சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சைல்டுஹுட் ஃப்ரெண்ட் ஜீவன்.
உங்க வீட்டுல பஜ்ஜி பண்ணீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து விடுற மாதிரி.
கொடுத்து விடுவோம். எங்கள் வீட்டில் பஜ்ஜி பண்ணால் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து வரல, எங்கள் வீட்டில் பஜ்ஜி பண்ணால் ஜீவன் வந்து பஜ்ஜியை பிடுங்கி தின்றுவார்.
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க.
ஆமாம், அவங்க வீட்டில் சமோசா பண்ணாங்கன்னா நான் போய் பிச்சு தின்றுவேன். இப்படி இருந்த ஒரு காலகட்டம்னு வச்சுக்கோ. சின்ன வயசுலேருந்து வளர்த்தோம். அவங்களுடைய ஃபேமிலி ஃபுல்லாகவே எங்களுக்கு தெரியும். எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும். ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப காமனாக சொல்ல போனால், ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ரெண்டு பேரும் ஒரு நல்ல குடும்ப நண்பர்களாக நாங்கள் இருந்தோம். அவங்களுடைய ஃபங்க்ஷன் நம்ம போகிறது, நம்மளுடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவங்க வர்றது, இப்படி ஒரு தொடர்பு. சில காலங்களுக்கு அப்புறம் காலேஜ் எல்லாம் படிக்கிற ஒரு காலகட்டம் வரும்போது ஜீவன் வந்து அந்த இடத்துலேருந்து வேற எங்கேயோ ஒரு ஷிஃப்ட் ஆகி போயிட்டார். வேற எங்கேயோன்னு சொல்ல முடியாது, நம்ம கோபாலபுரத்துக்கு போயிட்டார். அவங்க அப்பா ஒரு சிவில் இன்ஜினியரு. அவர் வந்து கோபாலபுரத்தில் ஒரு வீடு கட்டினார். அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க ஜீவன் ஃபேமிலி. நாங்களும் வந்து அந்த க லாய்ட்ஸ் காலனியை விட்டு ஷிஃப்ட் ஆகிட்டு வேறு இடத்துக்கு வந்துட்டோம். இப்படி இருக்கும்போது ஜீவனுக்கும் எங்களுக்கும் உள்ள அந்த சைல்டுஹுட் தொடர்பு இல்லை, அது அப்படியே விட்டு போச்சு. அதுக்கப்புறம் வந்து பெரிய தொடர்பு இல்லை.
ம்.
ரொம்ப காலம் கழித்து ஒரு போஸ்டரில் நான் பார்க்குறேன், அதாவது வந்து ஜீவன் வந்து நடிச்சிருக்காரு ஒரு படம், அதான யூனிவர்சிட்டின்னு ஒரு படம்.
ஆமா.
அந்த படத்தில் அவர் முதல்ல ஹீரோவாக நடித்தார். அந்த யூனிவர்சிட்டி படத்தில் ஜீவனை பார்க்கும்போது எனக்கு இது விக்கி அப்படி தான் நாங்கள் அவரை கூப்பிடுவோம். அவருடைய சினிமா பேர் தான் ஜீவன், நெஜ பேர் வந்து விக்கி. விக்கி மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு டவுட்டில் நான் பார்க்குறேன். விக்கி தான் சூப்பராக இருக்கே, அவர் சினிமாவில் நடிக்க வந்துட்டார் போலே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேட்டருக்கு போய் அவர் படத்தை பார்க்குறேன்.
ஓ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில காலம் கழித்து காக்கா காக்கா படத்தில் வந்து வில்லனாக நடிக்கிறார்.
ம்.
நான் யதார்த்தமாக அந்த படத்தை போய் பார்க்க போய், சூர்யா ரொம்ப பிடிக்கும், அப்போ போய் காலேஜ் டேஸில் வந்து அந்த படத்தை பார்க்கும்போது காக்கா காக்கா படத்தில் வந்து அதாவது வந்து விக்கி வில்லனாக நடிச்சிருக்கார் ஜீவன்.
ம்.
ஓகேவா, பிரமாதமாக பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார்.
மேல.
அதாவது வந்து ஒரு ஸ்டைலிஷான ஒரு வில்லன், இப்படி ஒரு வில்லன் வந்து தமிழ் சினிமாவில் இல்லைங்கிற மாதிரி பண்ணியிருந்தார். அதாவது அசால்ட்டாக பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணியிருந்தார். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஜீவனை வச்சு ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோட்டான்னு ஒரு படத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே.
அந்த படத்தில் பிரியாமணி வந்து அவருக்கு பேர். அதுவுமே ஒரு ரவுடி சார்ந்த கதை தான். ஏன்னா அந்த மாதிரி கதைகள் தான் ஜீவனுக்கு பொருந்தும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஜீவன் வந்து திருட்டு பயலேன்னு ஒரு படம் நடிக்கிறார்.
ம்.
திருட்டு பயலைங்கிற படம் பயங்கரமான ஹிட்டு, பல பிரமாதமான படமாக அமைஞ்சிருச்சு. அந்த படத்தில் ஒரு ஜீவனோட கேரக்டர் பாருங்க, ஒரு ப்ளூ ஃபிலிம் எடுத்து அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவாருங்கிற மாதிரி ஒரு கதை.
மிரட்டுவார்.
இந்த மாதிரி கதாபாத்திரத்துக்கு ஜீவனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு இப்படியே ஜீவனை லைக் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த காலகட்டத்தில் தான் naan avan இல்லைன்னு ஒரு படம் வருது.
அது
அதான் பல பெண்களுடைய வாழ்க்கையில் விளாண்டுட்டு கோர்ட்டில் வந்து naan avan illai, naan avan illai, naan avan இல்லைன்னு சொல்லி சொல்லி சொல்லியே அந்த கோர்ட், அதாவது கோர்ட் வந்து இவரை விடுதலை பண்ணிடும். அப்படி ஒரு கதை அது. அதுக்கப்புறம் இந்த தொடர் வெற்றிகளுக்கு அப்புறம் ஜீவனுடைய கேரக்டரில் நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் தோட்டா படம் எடுக்கும்போதே இந்த படம் ரெண்டும் வெளியாயிருச்சு.
ம்.
ஓகேவா. அப்புறம் ஜீவன் வந்து எனக்கு வந்து பத்து ரெட் புல் வேணும், காடை பிரியாணி கொடுத்தா தான் நான் வெளியில் வருவேன், இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். அதாவது வந்து நாங்கள் வந்து நேரடியாக போய் என்ன விக்கி என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க போனால் கூட அவர் கால் மேலே கால் போட்டுட்டு ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுக்கிட்டு சொல்ல சொல்ல நான் கேட்கறது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேச. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து அவரை பார்த்ததே இல்லாத மாதிரியும் எங்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பே இல்லாத மாதிரியும் ஒரு ஆட்டிடியூட் அவர்கிட்ட.
ம். இப்போ பத்து ரெட் புல் வாங்கி ஃப்ரீசரில் போட்டு பக்கத்து கடையில் வித்துருவாரா?
அது அது எனக்கு தெரில. பத்து ரெட்புல் வாங்கிக்குவார். அதாவது ரெட்புல்லே ஒரு காஷன் போட்டிருக்கோம். அது என்ன அப்படின்னா, ஒரு ரெட்புல் ரெண்டு ரெட்புல் மேலே குடிச்சிங்கன்னா அது ஆபத்து, புரியுது உங்களுக்கு?
குடிக்க
இவர் ஒரு நாளைக்கு பத்து ரெட்புல் வாங்கிப்பார், ஓகேவா? ஒரு ஒரு நாலஞ்சு பேக்கெட் சிகரெட் வாங்கிப்பார். அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. அப்புறம் கார பிரியாணி டெய்லி கேட்பார்.
இல்லை, அவர் எல்லாத்தையும் உங்க பேர்ல வாங்கி ஒரு சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காரு.
ஓப்பன் பண்ணாலும் பண்ணியிருப்பாரா என்னன்னு தெரில. இந்த மாதிரிலாம் பண்ணார். அப்புறம் சில விஷயங்கள் வந்து எங்களுக்கும் அவருக்கும் நிறைய முரண்பாடுகள்லாம் இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு அந்த அந்த படத்தை முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து அந்த படமும் ஒரு வெற்றி படமாக தான் ஜீவனுக்கு அமைஞ்சிச்சு. தோட்டாவும் நல்ல படம். அதுக்கப்புறம் ஜீவன் நடித்த படங்களுக்கு பார்த்தீங்களா, மச்சக்காரன் ஒரு படம் நடித்தார், வேலைக்காகல. அதுக்கப்புறம் naan avan illai டூ நடித்தார், அதுவும் வேலைக்காகல.
ஏன் ஏன் அந்த சரிவு? இப்போ ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு உயரத்துக்கு போனார்ல, அவர் ஆட்டிடியூட்லேயே நிறைய சேஞ்ச் ஆனதுனால தான் சரிவு தொடங்கி.
இல்லை இல்லை பொதுவாகவே நடிகர்களுக்கு என்னென்னா, ஒரு படம் ரெண்டு படம் வெற்றி அடைஞ்சு எல்லாருமே வந்து அவங்கள பார்த்து கொண்டாட ஆரம்பிக்கிறாங்கல்ல. அதாவது வந்து ஆர்டிஸ்ட்டை பார்த்தோன்னே ரசிகர்களுக்கு ஒரு அட்ராக்ஷன். அந்த அட்ராக்ஷன் அவங்க மேலே வந்து ரொம்ப பிரியம் காட்டுறது, அவங்க போகிற இடத்துல எல்லாம் அவங்ககிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் கேட்குறது, இப்போ காலத்தில் செல்ஃபி எடுக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது என்னென்னா அவங்க ஏதோ ஒன்று அதாவது வந்து தலைக்கு ஏற்றிக்கிறாங்க. எப்போவுமே ஒரு விஷயம் என்னென்னா நிதானமாக இருக்கணும். வெற்றி வரும்போது தான் ரொம்ப நிதானமாக இருக்கணும், ரொம்ப பணிவாக இருக்கணும். அதாவது ஒரு விஷயம் சினிமாவில் சொல்லுவாங்க, இருக்கிற ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, ஒரு திறமை பாதி பணிவு பாதி அப்படின்னா உயரத்துக்கு கொண்டு போயிடும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயம்தான் சினிமா. சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கூட்டு முயற்சி. இது வந்து ஒருத்தரால் வந்து ஷைன் பண்ணியெல்லாம் வர முடியாது. இந்த திறமை பாதி பணிவு பாதிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும்னா, அதாவது வந்து ரஜினிகாந்தை நம்ம சொல்லலாம். இட் ஐம்பது ஆண்டு ஆழமாக நடிச்சிட்டு இருக்காரு, சூப்பர் ஸ்டாராக இருக்காரு. அவர் இன்னைக்கும் பாருங்க எல்லாத்துட்டையும் பணிவாகவும் மரியாதையாகவும் ரொம்ப அன்பாகவும் நடந்துக்கிறதுனால தான் அவர் இன்னைக்கும் ஐம்பது ஆண்டு கலந்தும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இந்த இந்த தக்க வச்சுக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னா, அந்த உயரம் கிடைச்சிருச்சுன்னா, ஒரு புகழ் உச்சிக்கு போனதுக்கப்புறம் அதை தக்க வச்சுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், சஸ்டெயின் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அது நிறைய பேர் வந்து செய்யாமல், அதாவது வந்து நம்ம தான் பெரிய ஆள் நினச்சி அப்படி ட்விஸ்ட் ஆகி வேற மாதிரியான ஒரு உலகத்துக்குள்ளே போய் ஒரு போதை மாதிரியான ஒரு சிந்தனை, ஒரு ஏதோ ஒரு கிளாமரான ஒரு சிந்தனைக்குள்ளே போய் தங்களே இழந்துடுறாங்க. இப்படி வாழ்க்கையை தொலைஞ்ச ப தொலைச்ச பல நடிகர்களை பற்றி நம்ம பேசலாம். அப்படி ஒரு நடிகன் தான் ஜீவன்.
இப்போ இப்படி தான் அவரோட கிராஃப் இறங்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், இப்படி தான் கிராஃப் இறங்க ஆரம்பிக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிற குதிரைன்னு ஒரு படம் அப்புறம் நடிக்கிறாரு. அப்புறம் என்னமோ பாம்பாட்டமோ என்னமோ ஒரு படம் நடிக்கிறாரு, எதுவுமே வெளியில் வரல.
ஆமாம் ஆமாம்.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் தோட்டம் எடுக்கும்போது கிருஷ்ணலீலைன்னு ஒரு படம் பாலச்சந்தர் பேனரில் கவிதாலயால இவரை வச்சு எடுத்து முழுசாக படம் முடித்து சென்சார் ஆகி இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆகல.
இந்த மாதிரி வந்து பெரிய நிறுவனங்களே தங்களுடைய படங்களை வெளியிட முடியல ஜீவனை வச்சு எடுத்து.
என்ன சார் மிரட்டல் நாயகனுக்கு வந்த சோதனை இதுங்கிற மாதிரி இருக்கே சார்.
ஆமாம், அதில் முக்கியமான பாயிண்ட் கரெக்டாக ஞாபகப்படுத்தின. இவர் வந்து பட்டத்துக்கு பேரில் பார்த்தீங்கன்னா அதாவது மிரட்டல் நாயகன் ஜீவன் அப்படின்னு போடுவார், போட சொல்லுவார்.
ஆமாம், ஆமாம்.
அதாவது வந்து இதெல்லாம் வந்து காமெடியா இல்லையா? அதாவது வந்து பட்டம் வச்சுக்கிறதுல ஒரு அர்த்தம் வேணும். பொதுவாக இப்போ சூப்பர் ஸ்டார் அப்படின்னா ஒரு பெரிய, அதாவது வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்காரு, ஆமாம் ஸ்டார் அது சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்டார் அதுல உச்சம் சார்.
இப்போ உலக நாயகன்னா கமலஹாசன் சொல்கிறாங்க, இப்போ தலைங்கிறாங்க, தளபதிக்கிறாங்க, அப்புறம் சின்ன தளபதிங்கிறாங்க, அப்புறம் வந்து குட்டி தளபதிக்கிறாங்க, அந்த புரட்சி தளபதி போட்டுக்கலாம், பவர் ஸ்டாரு, என்னென்னமோ பட்டங்கள்லாம் போட்டுக்கிறாங்க. ஏன் நம்ம நயன்தாரா கூட வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஓகே, இதெல்லாம் வந்து சரி ஓகே, நடிகர்கள் விரும்புகிறாங்க, ஏதோ அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷனுக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னு நம்ம விட்டுறலாம். மிரட்டல் நாயகன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியல.
அது
அதனுடைய மீனிங் இது வரைக்கும் புரியல. மிரட்டல் நாயகன்னா என்ன பண்றதுன்னா யாரையோ வந்து மிரட்டுறாருன்னு அர்த்தம்.
சார்
இவர் யாரை மிரட்டினாரு? ஆடியன்ஸை மிரட்டினாரா, தயாரிப்பாளர்களை மிரட்டினாரா, இல்லை பொதுமக்களை மிரட்டினாரா, யாரை மிரட்டினாரு எனக்கு தெரியல.
படத்துல தான் மிரட்டினார்ல, வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுவார்ல, அதனால அந்த மிரட்டல் மிரட்டல் நாயகன்.
ஓ, அதனால மிரட்டல் நாயகன் போட்டாங்களா? அப்படி அப்படி இருந்தாலும் இருக்கலாம். அதாவது வந்து இந்த சில அல்லு சில்லு ரவுடிங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, குரங்கு கபாலி, ஆமாம், பான் பராக் பாபு, பட்டாக்கத்தி பட்டாக்கத்தி பைலவானு, இந்த மாதிரிலாம் போட்டுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அருமா ஆறுமுகம், அதாவது நெத்தியில நெத்தியில விழுந்த ஒரு மார்க்கை கூட ஒரு பெரிய அடையாளமாக சொல்லிட்டு இருப்பாங்க.
எப்படி சார்? பான் பராக் பாபு, பூக்கடை பூக்கடை, அருவா ஆறுமுகம், வெட்டுக்கத்தி வேணுகோபால்.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்த்டேவை எப்படி செலிப்ரேட் பண்ணுறதுனே தெரியாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிக்காதவங்க. ஒரு பக்கம் அவங்க அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு நமக்கு ஒரு ரவுடிலாம் எனக்கு தெரியும். அவர்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக நகை போட்டுப்பாரு, பெரிய பெரிய சங்கிலி, பெரிய பெரிய இது, இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று, கையில் இத்தனை வளையல், மோதிரம், பத்து விரலை மோதிரம் போடுற பைத்தியங்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க போட்டுக்கிட்டு, அதாவது கேக் கட் பண்ணுறதுனா ஒரு பிளாஸ்டிக் கத்தியை வச்சு அழகாக ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு விளக்க ஒரு கேண்டிலை ஊதிட்டு கேக்கை கட் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய அருவாளை கொண்டு வந்து கேக் கட்டாது, எங்கள் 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 அண்ணன் எங்கள் அண்ணன் அப்படின்னு கூட நின்று கத்தி அந்த காணொலியை எடுத்து வெ வெளியில் வேற விட்டுறாங்க.
அடுத்த நாள் போலீஸ் பிடிச்சிட்டு போயிரு.
அது உடனே வந்து ஜீப்பில் ஏற்றிடுறாங்க. கேக்கு கூட சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, ஏறா ஜீப்பில், டே ஏறா பே குரங்கபாலியாட நீனே ஏறா அப்படின்ற மாதிரி ஏற்றி கூப்பிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்.
நல்ல வேலை சார், நல்ல வேலை கேட்க சாப்பிடல, சாப்பிடாதனால ஜீப்ல இருந்தாங்க. கேட்க சாப்பிட்டுருந்தா ஒரேடியா ஏற்றிருப்பாங்கப்பா. எல்லாம் வீணா போன கேட்க ஒரு இருபது கிலோ வாங்கிட்டு வந்து வச்சு வெட்டி அதை ஒரு பிரபலப்படுத்துவாங்க. அது ட்ரெண்ட். இப்ப
அதே தான் அதே தான் அதுதான் ட்ரெண்டிங் தான். இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் வந்து ஒரு மிரட்டல் நாயகன் வச்சுக்கிட்டார். அந்த அந்த மிரட்டல் நாயகன் பட்டம் இப்போ என்ன ஆச்சுன்னு தெரில.
ஏதாவது வேற ஏதாவது விஷயம் இருக்கா சார்? ஜீவன் வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணுவார், எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கு?
ஆமாம், அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் இருக்குது ஜீவன் மேட்டரில். அது என்ன அப்படின்னா, சாயந்தரம் ஆறு மணி ஆனால் பட்டையை போட்டுருவார்.
யாருக்கு? ப்ரொடியூசருக்கா?
ப்ரொடியூசருக்கு தான் எப்பவும் பட்டையை போடுறாரு. சாயந்தரம் ஆறு மணி ஆனால் பட்டையை போட்டுருவார்.
எந்த பட்டை சார்? எப்ப எந்த பட்டை போட்டு?
இந்த பட்டை போட்டு காவி வேஷ்டிலாம் காவி துண்டெல்லாம் போட்டு கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிருவார்.
என்ன சார் வடிவேலு ஆறு மணிக்கு மேல வேற மாரி மாறுற மாரி சொன்னீங்க.
ஆமாம். ஆமாம் ஆமாம் வேற மாதிரி மாறி இவர் வேற மாதிரி மாறிடுவார். கோயில் கோயிலாக போவார். அதாவது வந்து வாரத்துக்கு ஒரு திருப்பதிக்கு போகிறது, கோவிந்தா கோவிந்தா ஏழுகுண்டவாடா கோவிந்தா அப்படின்னு கும்பிடுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சிறுவாபுரின்னு ஒரு முருகன் கோயில் இருக்குல்ல, அங்கே வாரத்துக்கு ஒரு வாட்டி போவார்.
ஆமா.
கருமாரியம்மன் கோயிலுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி போவார். அப்புறம் நம்ம மயிலம் முருகன் கோயில்னு ஒன்று இருக்குது பாண்டிச்சேரி பக்கத்தில், அங்கே ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி போவார்.
ஆமா, ஆமா.
இப்படி கோயில் கோயிலாக போவார்.
நல்
இந்த மாதிரி நேச்சர் இருக்குது பற்றியா, இந்த மாதிரி வந்து தன்னால் வந்து சில விஷயங்களை வந்து தன்னை மீறி செய்கிற ஒரு கேரக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு நடக்கிற சில விஷயங்கள் வந்து ஏதோ எங்கேருந்தோ கடவுள் கொடுக்குறாங்கன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வருது. அதனால் இந்த பக்தி முக்தி போகுது. அதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து உங்களால் நிதானமாக யோசனை பண்ணி அதை தக்க வச்சுக்க முடியாது. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் கடவுளுடைய சப்போர்ட்டை தேடுறீங்க. கடவுள் தான் எல்லாம் கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்க. கடவுள் கொடுக்குறாரு, கடவுள் நம்பி எல்லாரும் போகிறோம். நானும் தான் கோயிலுக்கு போகிறேன், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட பர்டிகுலர் கேரக்டர் அதிகமாக கோயிலில் நிற்பாங்க. அதாவது வந்து நம்மெல்லாம் போனோம்னா சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உருளுவாங்க, பிறழுவாங்க. அதாவது வந்து சுத்துன்றது ஒரு மூணு சுற்று சுற்றி வந்துடுவாங்க. இவங்க நூற்றி எட்டு சுற்று சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க, சுற்றிட்டே இருப்பாங்க. இப்படி சுற்றி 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 சாமிகிட்ட அப்படி என்னதான் வேண்டுவாங்களோ எனக்கு தெரியல. அதாவது வந்து இது வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கு பாவ மன்னிப்பு கேட்பாங்களா, இல்லை வந்து செய்ய போகிற பாவம் ஏற்கனவே இன்னுமே பிளான் பண்ணி வச்சுட்டு செய்ய போகிற பாவத்துக்கு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு போய் அந்த பாவத்தை செய்வாங்களா எனக்கு தெரில.
இப்ப சுத் பொதுவா இப்ப சுத்தி, சுத்தி, சுத்தி வந்தீங்கல்ல, நான் டைரக்ட்டா வர்றேன்.
நான் ஜீவனை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஆமாம்
நான் கேட்டது, அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ் அருகே நானூறு கோடிக்கு அதிபதியாக மாறி, பல ஏக்கரில் பிரம்மாண்ட தொழில்களை தொடங்கி, தொழிலதிபராக வலம் வரும் ஜீவன்னு ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்தேன்.
ஆமாம்.
அது உண்மையா? எங்க லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்காரா? எங்க இருக்காரு அந்த
அதுக்கு உனக்கு சா சாதாரணமாக உனக்கு பதில் சொல்கிறேன், அது கேளு. சாயந்தரம் ஆனால் ஒரு ஏழு மணியை போல் ஒரு பார்ட்டி பண்ணுவார். வீட்டில் தான், வெளியிலலாம் பெருசாக கிளப்பு பார்க்கெலாம் போக மாட்டார். அந்த நம்ம கோயிலுக்கு போகிறவர், ரொம்ப பக்தி உள்ளவர், பட்டையை போடுறவர், சாயந்தரம் ஆனால் கொஞ்சம் பார்ட்டி போடுவார். ஓகேவா? பார்ட்டி பண்ணுவார். அந்த பார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க இவருக்கு, ஜீவனுக்கு ஃபோன் பண்ணி, என்ன மச்சான் பார்ட்டி பண்ணலாமா அப்படின்னா, ஆ வந்துரு வந்துரு, ஆ ஏழு மணிக்கு வந்துரு அப்படின்னுவார். ஓகேவா? ஏழு மணிக்கு வர சொன்னோன்னா ஏழு மணிக்கு ஒரு ரெடியாக வழக்கம் போல் குளித்து பட்டையெல்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருப்பார். ஆறு மணிக்கு கரெக்டாக ஃபோன் பண்ணுவார் அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு, எங்கடா வந்து வந்துட்டு இருக்கீங்க மச்சான், வாடே மாப்பிள்ளை எங்கடா வர அப்படின்னு கேட்பார். உடனே, ஹே மச்சான் நான் அந்த டோல் தாண்ட போகிறேன்டா, அந்த சோழிங்கநல்லூர்கிட்ட இருக்கேன். ஏ அங்கே லட்சுமி ஒயின்ஸ் இருக்குல்ல, ஆமாம், அங்கே சரக்கு சூப்பராக இருக்கும்டா, வாங்கிட்டு வந்துட்டா அப்படின்னு.
ம்.
ஒயின் ஷாப்பில் சரக்கு வந்து எல்லா ஒயின் ஷாப்லேயும் நல்லா இருக்கும், லட்சுமி ஒயின்ஸில் சூப்பராக இருக்கும்னா அது எனக்கு புரியல.
<laughs> ஒரே
இப்படி ஒரு ஒயின் ஷாப் இருக்கான்னு சூப்பராக தனியாக தனியாக செய்கிற ஒரு ஒயின் ஷாப்பு வாங்கிட்டு வந்துருங்கன்னு.
சரி, என்கிட்ட கேட்குறீங்க ஐயா? சார், naan avan illai, naan avan illai.
நான் நானும் அவன் இல்லை, நானும் அவன் இல்லை, அதான் சொல்கிறேன்.
எனக்கு தெரியாது.
அந்த ஒயின் ஷாப்பில் வந்து வாங்கி சரக்கு வாங்கிக்கிட மச்சான் அப்படின்னு உடனே அவங்க சரிடா வாங்கிக்குவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஃபோன் பண்ணாரு. மச்சான் டே இப்போ எங்கடா இருக்கீங்க அப்படின்னா, நாங்கள் இன்னும் டோல் தாண்டலடா. ஆ தாண்டல இல்லை, ஆ தாண்டல, ஓகே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடையில் ஒரு பாய் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருப்பாரு.
ஒரு ஒரு கிலோ தட்டிக்கோங்கடா அப்படின்னாரு. தட்டிக்கோங்கன்னா வாங்கிக்கோங்கன்னு அர்த்தம். வாங்கிக்கோங்கடா அப்படின்னாரு. பக்கத்துலேயே ஒரு பெட்டி கடை இருக்குண்டா, அங்கே ஒரு கொஞ்சம் காரா சேவு, மிக்சரு, கொஞ்சம் நெய் கடலை, பொட்டுக்கடலைலாம் கொஞ்சம் வாங்கிக்கோங்கடா அப்படின்னுவாரு. எல்லாமே இவங்க வாங்கிட்டு வரணும், இவர் வாங்கி கொடுக்க மாட்டார், இவங்க வாங்கிட்டு வரணும். வந்தோடனே ஆ வாங்கடா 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 உட்காருங்கடா உட்காராங்கன்னு சொல்லி ஒரு கார்டன் ஒன்று இருக்கும். அந்த கார்டன் எங்கே இருக்குன்னா ஈசிஆரில் இருக்குது.
ம்.
ஓகே, ஒரு வீடு ஒன்று இருக்குது அவருக்கு. அங்கே உட்காந்து ஜாலியாக பார்ட்டி பண்ணுவார், ரிலாக்ஸ் பண்ணுவார். வேறு ஒன்றும் கிடையாது. ஜாலியாக எல்லாம் வழக்கமாக ஆறு மணிக்கு மேலே, ஆறு மணிக்கு முன்னாடி போடுற பட்டை வேறு, ஆறு மணிக்கு பின்னாடி போடுற பட்டை வேறு.
வேற. சரி. நீங்க ப்ரொடியூசருக்கு போட்ட பட்டைய பத்தி நான் கேட்கல.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுவார்.
இப்ப அந்த அமெரிக்கால இருக்காரா? இல்ல எங்க இருக்காரு?
இல்லை அமெரிக்காவில் இருக்காரா எங்கே இருக்காரு? இப்போ இந்த உனக்கு வந்து நீ ஆரம்பித்த கேள்வியில் உனக்கு வந்து இப்போ கண்டென்ட்டை முடிக்கணும், உனக்கு அந்த பதில் தெரியணும், அப்படி தானே?
இப்ப இந்த பாட் ம். ஆ. அ அதான் சார் இருக்கு. ஆமா.
அதாவது சாயந்தரமாக வந்து சோழிங்கநல்லூரை தாண்டி மாயாஜாலுக்கு முன்னாடி ஒரு டோல் இருக்குது, ஈசிஆர் ரோட்டில் ஃபஸ்ட்டு டோலாக தான்.
ஆமா.
அந்த டோல் கிட்ட நீ போனேன்னா ஜீவன் வந்து ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல கேஷுவலாக நின்றுட்டு இருப்பார்.
அங்கயா?
ஆ அங்கே தான் அவர் நின்றுட்டு இருப்பார், கேஷுவலாக நின்றுட்டு இருப்பார்.
ஏன் எதுவும் கடை ஆரம்பிச்சிருக்காரா? ஷோ
கடையில் ஒன்றும் ஆரம்பிக்கல, சும்மா அப்படி க போகிற வர காரு பைக்கெல்லாம் பார்த்து எண்ணிட்டு இருப்பார். ஓ இத்தனை பைக் போதா, வீக்கெண்ட்ஸில் இருந்து இத்தனை கார் போதா, ஓ அப்போ ஞாயிற்றுக்கிழமைனா இத்தனை. அவர்கிட்ட போனீங்கன்னா எத்தனை கார் போகும், எத்தனை கார் போகும், சாயந்தரத்தில் எப்போ எந்த நேரம் பீக் டைமாக போவாங்க, சண்டே பீக் பீக்கா, சாட்டர்டே நைட் பீக்கா எல்லாம் சொல்லுவார். அவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டிருக்கான், சார் சார் thiruttu payale jeevan தானே நீங்கள்? naan avan illai அப்படின்னு இருக்காரு. மறுபடியும் அவன் சும்மா இல்லாமல், சார் தோட்டாபுரத்தில் நடித்த ஜீவன் தானே சார் நீங்கள் அப்படின்னு கேட்டிருக்கான். naan avan illai அப்படின்னு இருக்காரு. சார் naan avan illai படத்தில் நடித்த ஜீவன் தானே சார்? naan avan illai அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே டுவர்ட்ஸ் மகாபலிபுரம் நடந்து போயிட்டே இருப்பாராம்.
இப்பவா?
இப்போதான்
அப்ப இந்த அமெரிக்கா தொழிலதிபர் வீடியோ?
ஆ
அமெரிக்கால தொழிலதிபராக வலம் வருகிறார்.
ஆமாம், அதாவது வந்து ரிட்டையர் ஆன நடிகைகள், நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன் அதை. ரிட்டையர் ஆன நடிகைகள் இருக்காங்கல்ல, அந்த ரிட்டையர் ஆன நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு போன நடிகைகள் அப்படி சொல்லலாம். போனதுக்கப்புறம் யாரையாவது ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க.
ஆமா.
அது யார், என்ன, எங்கேருந்து அந்த ஆள், எங்கேருந்து வந்தான், எந்த விதமான தகவலும் யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு ஆளை காமிச்சு, அதாவது வந்து துபாய் தொழிலதிபரை மணந்தார் அப்படின்னு போடுவாங்க, இல்லைன்னா லண்டனில் பெரிய தொழிலதிபரை மணந்தார் அப்படின்னு போடுவாங்க.
துபாயில ஆறு ஒட்டகம் துபாயில ஆறு ஒட்டகம் வச்சிருப்பாரு. அவர் தொழிலதிபரா?
அங்கே போய் நீ பார்த்தீங்கன்னா தான் அவர் வந்து தொழிலதிபரா தோலதிபரான்னு தெரியும்.
தொழிலதிபர்னா?
ஆ லெதர் பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, தோல் தோல் பிஸ்னஸ் கேள்விப்பட்டது இல்லையா? இந்த பர்ஸு பெல்ட்டு எல்லாம் பண்ணுறாங்களே லெதரில், அந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க.
இந்த ஃபாரின் சென்ட் மாரி அத
ஆமாம், ஃபாரின் சென்ட் மாதிரி தோலதிபர் லெதர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
அப்ப தோ ஓ! தோலதிபர் தான் தொழிலதிபரா மாறிருச்சா?
ஆமாம், தோலதிபர் மருவி மருவி தொழிலதிபர் வந்துருச்சு.
ஆமா. மருவி, உருவி என்ன சார் தமிழ் வார்த்தைலாம் போடுறீங்களே சார்.
ஆமாம், அதாவது இதே மாதிரி பல விதமான எப்படி சொல்கிறது, ஜீவனுக்கு பல விதமான அடையாளங்கள். ஆனால் வந்து அவர் வந்து ஈசிஆரில் ஒரு ஒரு பங்களாவில் சும்மா சிம்பிளாக நான் சொன்ன மாதிரி naan avan illai, naan avan illai, naan avan இல்லைன்னு நடந்து போயிட்டுருக்கார்.
நானும் ஜீவனை பற்றி இப்படி வரணுங்கிறதுக்காக எடுக்கல சார், naan avan illai. ஏன்னா அவர் உண்மையிலேயே அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாருன்னு ஒரு வீடியோ வரவும், இப்போ நெப்போலியன் சார் வந்து அங்கே போய் செட்டில் ஆகிட்டாரு, அதே மாதிரி இவரும் போயிட்டாரா அப்படிங்கிறத கேள்வி கே கேட்கணும்னு நினச்சேன்.
இல்லை, சரியான கேள்வி தான். இந்த தகவல் வந்து ரொம்ப நாளாகவே இந்த யூடியூப்பில் பரவிட்டுருக்கு. அதாவது என்ன பரவிட்டுருக்குன்னா, ஜீவன் வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார், பெரிய தொழிலதிபர், ஆயிரம் கோடிக்கு அதிபதி, ரெண்டாயிரம் கோடிக்கு அதிபதி அப்படிங்கிறதெல்லாம் மனசில் உள்ளதெல்லாம் அடிச்சு விட்டுட்ருக்காங்க. உண்மை அதல்ல. ஜீவன் வந்து ஈசிஆரில் டோல்கேட் இருக்கிற பக்கத்தில் ஒரு வீட்டில் குடியிருக்கிறார். அதாவது வந்து அதாவது வந்து இல்லை, அவர் அவர் வந்து ஒரு பெரிய அடையாளம் தெரிந்த ஒரு மிகப்பெரிய உயரத்தையும் உச்சத்தையும் அடி அடைய வேண்டிய ஒரு நடிகர்.
இல்லை சார், நான் வந்து க
ஆனால் அதை வந்து அடைய முடியாத காரணம் வந்து அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதாவது வந்து ஒரு வெற்றிக்கு அப்புறம் இரண்டு வெற்றிக்கு அப்புறம் அவரை தன்னை மாட்டிக்கிட்டார் பாருங்க, அதுதான். அதாவது வந்து சினிமா வந்து இப்படி நிறைய பேரை பார்த்துருச்சு. அந்த சினிமா வந்து பா அதாவது வந்து சினிமாவில் வந்து அந்த நிதானம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது இல்லை அப்படின்னா அது எங்கேயோ கொண்டு போய் ஒரு ஓரத்தில் பீச் ஓரத்தில் இறக்கி விட்டுரும். அநேகமாக அதுதான் பீச் ஓரத்தில் ஒரு வீடு கட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன்,
அதாவது ஒரு ஆணவத்தின் உச்சத்தில் சென்றதால் சினிமா அவரை எங்கு வைத்து உச்சத்தில் வைத்ததோ அதே கீழே போய் போட்டுருச்சு அப்படின்னு.
போட்டுருச்சு.
ஒ- ஒழுங்கா இருந்தா கலிஃபோர்னியாவில் கார் கம்பெனி வச்சிருக்காரு அப்படின்னு வந்த வீடியோ.
நீ அடுத்து அடுத்த அடுத்த ரூமருக்கு ரெடி பண்ணுற போல.
ஆனால் நீங்கள் கா கா இல்லை சார், கலிஃபோர்னியாவில் கார் கம்பெனி வச்சிருக்காருன்னு நினச்சேன். நீங்கள் காரை பக்கத்தில் காரப்பொரி சாப்பிட்டு ஒரு சிம்பிளாக தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன் இந்த மாதிரி ரூமர்ஸை கிளப்புறீங்கமா சொல்லிருக்கீங்க. எது எப்படியோ அது உங்களுக்கு பர்சனலாக நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்கனால அவருடைய கேரக்டர்லாம் ரொம்ப மாறினது வந்து உங்களுக்கு
இல்லை, பர்சனலாக படம் பண்ணதுனால மட்டும் கிடையாது, சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்சதுனால ஒரு ரொம்ப அத்தன்டிகேட்டடாக சில விஷயங்களை சொல்ல முடியும்.
ஒரு தெரிஞ்சதுனால உங்களுக்கு புரியுது சார். எது எப்படின்னாலும் அந்த ஆணவத்தால் அழிந்த நடிகர்கள்னு ஒரு அறுபது வீடியோ போடலாம் போல இருக்குது. அதில் முதல் இடத்துல இவர் இருப்பார்னு சத்தியமாக நினச்சி பார்க்கல. நீங்கள் ஜீவன் பற்றி தெரிஞ்சுக்கணும், எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் கேட்டேன் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.